என் அன்பான குமரி மாந்திரீக ஜோதி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லா நண்பர்களுமே இந்த மாந்திரீக பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டிருப்பீங்க அப்படிங்கிறது எனக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா நிறைய நபர்கள் வந்து நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்க, ஐயா எனக்கு இந்த மாந்திரீக கலையை வந்து படிக்கணும், நான் தெரிஞ்சிக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் நிறைய பேர் கேட்டீங்க. அப்போ அதற்கு ஒரு முயற்சியாக தான் நம்ம இந்த கிளாஸை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பயிற்சி வகுப்பில் ஃபஸ்ட்டு வந்து 10 வீடியோக்கள் வரும். இந்த 10 வீடியோக்களுமே உங்களுக்கு வந்து அடிப்படைனா என்ன அப்படிங்கிற விஷயங்கள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இந்த விஷயங்கள் தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் வந்து மாந்திரீக கலையில் வந்து நீங்கள் உயர்ந்து நிற்க முடியும், ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக பண்ண முடியும். நானும் ஒன்றும் பெரிய ஆள் ஒன்றும் கிடையாது. நான் என்னுடைய குரு எனக்கு எப்படி வழிகாட்டி தந்தாங்களோ அந்த வழிகாட்டுதலின்படி நான் வந்து கற்றுக்கிட்ட விஷயங்களை இன்னைக்கு வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தர்றேன். அதனால் எந்த இடத்துலையுமே நீங்கள் என்ன செய்யக்கூடாது, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். அதற்கு என்ன வேணும்? முதல்ல பொறுமைங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த மாந்திரிக கலையிலேயே ரொம்ப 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 முக்கியமான விஷயம் என்ன? பொறுமை. இந்த பொறுமை இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் சக்சஸ் பண்ண முடியும். சரிங்களா? இந்த பொறுமை, முயற்சி, நம்பிக்கை, இதில் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். அப்போ இந்த மூணுமே வந்து இந்த மாந்திரிக கலையை நீங்கள் வந்து ஆரம்ப ஸ்டேஜில் இருந்தே படிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக வரும். சரி, அடுத்த ஒரு விஷயம், ஒரு மாந்திரிகன் எப்படி இருக்கணும், யாரெல்லாம் மாந்திரிகரா ஆகலாம்? எல்லாருமே ஆகலாம். எல்லாருள்ளும் இருக்கும் இறைவனை தரிசனம் செய்தால் எல்லாரும் ஆகலாம். அதற்கு நீங்க என்ன செய்யணும்னா, மனதை வந்து ஒருநிலைப்படுத்தி மனதை சுத்தபத்தமாக வைக்க வேண்டும். கெட்ட எண்ணங்கள் எதுவுமே இல்லாத அளவுக்கு மனதை என்ன செய்யணும்? சுத்தமாக வைக்க வேண்டும். அப்பந்தான் நமக்கு வந்து ஒவ்வொரு விஷயங்களும் அழகா நமக்கு புரியும். அப்போ அதை வந்து அறிந்து ஆராய்ந்து அதை செயல்படுத்துவதற்கு என்ன செய்யணும்? மனம் என்பது தூய்மையா இருக்கணும், எண்ணங்கள் என்பது ஒருநிலைப்பட்டு இருக்கணும்.
அப்ப என்ன செய்யணும்? நீங்க எல்லா விஷயங்களையும் விட்டு விட்டு ஒரு இடத்துல இருக்கணும். எப்படி தனிமையில இருக்க பழகணும். எண்ணங்களை அங்கிங்குமா செலுத்தாம ஒரு நினைவோடு இருக்க பழகணும். மனதை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். எதற்கு தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும்? இறைவனை நம் மனதில் அமர்த்துவதற்கான ஒரு இடத்தை நாம் உருவாக்க வேண்டும். அந்த இறைவனை நாம் அந்த மனதுக்குள் வைத்தால் மட்டும்தான் நம்ம என்ன செய்ய முடியும்? எந்த செயலும் செய்ய முடியும். எந்த செயல் செய்தாலும் அதில் வெற்றி கிடைக்கும். கற்றது கைமண்ணளவு, கல்லாதது என்னது உலகளவு. அப்ப அந்த இறைவனானவன் நம் மனதில் இருந்தால் மட்டுமே நம்ம எந்த செயலாக இருந்தாலும் அந்த செயலை என்ன செய்ய முடியும்? நம்ம சரியாக பயன்படுத்திக்க முடியும். இது மற்ற ஆட்களை மாதிரிப்பட்ட மாந்திரிக வகுப்பு கிடையாது. தன்னை சரியாக உணர்ந்து ஒரு செயலை செய்வதற்கான ஒரு வழிபாட்டு முறை. சரியா? சித்தர்களும் ஞானிகளும் அன்னைக்கு எதற்காக இந்த மாந்திரிக கலைகள் மற்றும் ரசவாத வித்தை அந்த விஷயங்கள் இதுல நிறைய விஷயங்கள் மறைவாகவும் சூட்சுமமாகவும் கொடுத்தார்கள். எதற்காக? நார்மலா ஒரு மானிடன் கையில் கிடைத்து விடக்கூடாது. நார்மல் மனுஷனை என்ன, ஆசை பாசம் இந்த மாதிரிப்பட்ட ஆசை பாசத்தை விட பேராசை துர்குணங்கள் இந்த மாதிரிப்பட்ட சிந்தனையாளருக்கு கையில அது கிடைக்கக்கூடாது. அவனுக்கு இது புரியாம போகட்டும் அப்படின்னு அவங்க சாபம் கொடுத்தாங்க. அப்ப நம்ம என்ன செய்யக்கூடாது? அந்த மாதிரி ஒரு பக்குவத்துல நம்ம இருக்கக்கூடாது. பேராசையே விட்டு விடணும். சரி, இந்த மாந்திரிக கலையை வச்சு நம்ம என்ன பெரிய கோடீஸ்வரர் ஆயிடலாமா அப்படின்னு கேட்டா கிடையாது. தனக்காக எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்த முடியாது. சரியாக இருந்து விட்டால் இவனுக்கு கிரகங்களே வேலை செய்யாது. அப்படிப்பட்ட தனக்குன்னு ஒரு விஷயம் செய்ய வேண்டிய சூழ்நிலையும் வராது. இதுல ஒரு பெரிய சூட்சுமங்கள் நிறைய இருக்கு. இன்னைக்கு அந்த சூட்சுமங்களை உடைத்து தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். நான் கொடுக்கக்கூடிய பாடங்கள் அவ்வளோ உங்களுக்கு பலிதமாகணும், சரியாகணும், நான் செய்தால் அது கரெக்டா இருக்கணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பையும் ஃபாலோ பண்ணணும். சும்மா ஏதோ அவன் சொல்றான் இவன் சொல்றான், எப்ப அங்க மந்திரம் கிடக்கு இந்த மந்திரம் கிடக்கு, எதுவுமே வேலை செய்யாதப்பா. நான் எனக்கு நிறைய கால் வரும். இந்த ஃபோன் வரும்போது, ஐயா நான் இந்த சித்தை எடுத்து வச்சிருக்கேன், நான் இந்த அம்மாவை வச்சிருக்கேன், இந்த அம்மா எனக்கு காட்சி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படியெல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. சரிப்பா அப்படின்னு நம்ம கேட்க தான் முடியுதே தவிர அதற்கான விஷயங்களை அவங்களுக்கு சொல்லக்கூடிய பக்குவத்தில் அவங்க இல்லை. அதை சொன்னால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தில் அவங்க கிடையாது. அப்போ நம்ம சொல்லக்கூடிய இதுலேயும் நம்மளும் இல்லை.
எந்த ஒரு செயல்பாடும் சரியாக செய்ய பழகணும். என்னடா கிளாஸ் எடுக்கன்னுட்டு ஏதோ ஒரு மந்திரத்தை கொடுப்பாரு, டக்குன்னு நம்ம வந்து பெரிய ஆளாயிரலாம் அப்படின்ட்டு பார்த்தா இவர் என்னடா இவ்வளோ விஷயங்கள் பேசிட்டு இருக்காருன்னா, இதெல்லாம் வந்து நம்ம அந்த விஷயங்கள்ல நம்ம சாதாரண நார்மலாக போலோடைய வீடியோவில் நம்ம சொல்ல மாட்டோம். நீங்கள் இப்போ வந்து ஒரு மாணவனாக என்னை வந்து நேரில் பார்த்து பயில முடியாத பட்சத்தில் இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் பயந்துட்டு இருப்பீங்க. அப்போ ஒரு மாணவனுக்கு நான் ஒரு குருக்கிட்ட இருந்து நான் எப்படி படித்தேனோ, அந்த குரு எனக்கு என்னென்ன எல்லாம் உபதேசம் பண்ணி சொல்லி தந்தாரோ அந்த உபதேசங்களை நான் உங்களுக்கு என்ன செய்யணும், சரியா சொல்லணும். கண்டிப்பா நீங்க என்ன செய்யணும்னா கொடுக்கக்கூடிய உபதேசங்களை சரியாக வாங்கி கொள்ள வேண்டும். சரி, மாந்திரிகர்னா எப்படி ஒரு 10-20 ருத்ராட்சம் கழுத்துல போட்டுக்கிட்டு 5-6 மாலையெல்லாம் போட்டுக்கிட்டு தலையில கொண்டை போட்டுக்கிட்டு நெத்தி நிறைய பட்டை போட்டுக்கிட்டு காவி உடை அணிஞ்சிட்டோ இல்லைன்னா கருப்பு உடை அணிஞ்சிட்டோ இல்லைன்னா சுடுகாட்டுலையோ இல்லைன்னா ஏதோ ஒரு கோயில் குளத்துலையோ அப்படிதான் வாழ்வாங்களா? அப்படிலாம் கிடையாது. அதுக்கு வந்து சித்தர்கள் அழகா சொல்லுவாங்க, திரிவார்கள் திருடரப்பா கோடா கோடி, தேகத்தில் அணிந்து கொண்டு திருகுவார்கள். என்னது, தேகத்துல வந்து வேஷம் கட்டிட்டு அலைவாங்க, அவங்க வந்து திருடர்கள் அப்படின்ட்டு சித்தர்கள் சொல்றாங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. முறையா சரியான விஷயத்தை சரியா என்ன செய்யணும், மனோதிரத்தால் மந்திரத்தால் நாம் செய்யும் செயலை சரியான விஷயத்திற்காக செயல்படுத்த வேண்டுமே தவிர அந்த அற்ப ஆசைகளுக்காகவும் அற்ப இதுகளுக்காகவும் பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தும் பொழுது அதனுடைய கர்ம வினைகள் உங்களை வந்து சாரும். உன்னை மட்டுமல்ல உன் சந்ததியே சாரும். சரியா? உனக்கு உன்னுடைய கொடி, உன்னுடைய எல்லா சந்ததினா அடுத்தடுத்த தலைமுறைகளை வந்து இது பாதிக்கும். அப்ப எந்த ஒரு செயல் செய்தாலும் ஒரு தடவைக்கு 100 தடவை யோசிச்சு செய்யணும். என்னன்னா நீங்க இந்த மாதிரிப்பட்ட ஒரு இதுக்குள்ள வரும்போது எந்த ஒரு பேராசையும் உங்களுக்கு வராது. ஃபர்ஸ்ட் நான் சொல்லக்கூடிய ரூல்ஸ்ல நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு வாரீங்கன்னா பேராசை என்பது உங்களுக்கு வராது. சரியான பக்குவ நிலையை அடைவீர்கள். அதற்கு அடுத்த நிலை, இந்த மாந்திரிகம் என்பது ஒரு பார்ட். ஆனா இந்த பிரபஞ்சத்திற்கு நீங்கள் பிறவி எடுத்து வந்ததற்கான ஒரு காரணம் இருக்கான்ல. என்ன இது, இந்த விஷயம் பண்றதுக்கோ இல்லைன்னா ஒரு சித்தர்கள் சொல்ற மாதிரி தான், ஏதோ மிருகங்கள் போல வாழ்ந்துட்டு இருக்கான் அந்த மனிதன்னுட்டு. என்னன்னா மிருகங்கள் எப்படி வாழுது, அதை விட கொடூரமா தான் வாழ்றான். மிருகங்களாவது தன்னுடைய இனத்திற்காக என்ன செய்யுது, பாடுபடுது, தனக்கு சாப்பிடுது, அது இனப்பெருக்கம் செய்யுது, அப்படியே வாழ்ந்துட்டு அப்படியே செத்து போயிடுது. இந்த மனுஷன் என்ன செய்யறான், அதே வேலையை தான் பண்றான். இவன் கொஞ்சம் அட்வான்ஸ் ஆட்டு, இவனுக்கு கொடுத்த அறிவை வச்சு அவன் என்ன செய்யறான்னா கொஞ்சம் அட்வான்ஸா பண்றான்.
அவனுக்குன்னு சேர்த்துக்கிடுறான். ஏதோ இந்த உலகத்துல வந்து பிறந்தான், ஒருத்தனுடைய மரணம் என்பது மட்டும்தான் மறைக்கப்பட்டது. அதுதான் பெரிய விஷயம். இந்த மரணனாலும் தெரிஞ்சிருந்து இவனும் வந்து பெரிய வேலையை பார்த்துருவானும். இந்த மனிதர்கள் வந்து அந்த மாதிரிப்பட்ட சிந்தனையில தான் இருக்கிறாங்க. அப்போ இந்த மரணம் என்பது மட்டும் மறைக்கப்பட்டதுனால கொஞ்சம் நிதானமா போயிட்டு இருக்கான். சில விஷயங்கள் மனிதர்கள் வந்து ரொம்ப அட்வான்ஸா இந்த ஆறாம் அறிவு கொடுக்கப்பட்டது எதற்காக அப்படிங்கிற விஷயங்கள் வர தெரியாம இந்த ஐந்தறிவு ஜீவன் போல வாழ்ந்துட்டு இருக்கான். இந்த மனிதர்களை வந்து சித்தர்கள் அழகா சொல்லுவார்கள். எப்படி சொல்லுவாங்கன்னா, மாடுதான் ஆனாலும் அது ஒரு போக்கோடி போகும், ஒரு போக்கோடி வரும். இந்த மனுஷனுக்கு அவ்வளவு வர தெரியாதும்பாரு. அகத்தியர் அழகா சொல்லுவார், மாடுதான் ஆனாலும் ஒரு போக்கு உண்டு, மனிதனுக்கு அவ்வளவும் தெரியாதப்பாங்காரு. மாடை விட மனுஷனை அவ்வளவு கேவலமா சொல்றாரு. ஏன்னா மாடு வர அது ஒரு வழியோடி போயிட்டு ஒரு வழியோடி திரும்பி வந்துடும். இந்த மனுஷனுக்கு அந்த அளவுக்கு வர அறிவு இல்லப்பா அப்படிங்காரு. அப்ப இந்த பிரபஞ்சத்திற்கு வந்ததற்கான நோக்கம் என்னங்கிறதே தெரியாம ஏதோ அவன் வந்து அவ்வளவுக்கு கோடி கோடியா சேர்த்து வைக்கிறான், அதை பண்றான் இதை பண்றான், என்னத்தெல்லாமோ பண்ணிட்டு இருக்கான். எதற்காக? ஏதோ இவன் போய் ஏதோ நம்ம இங்க வந்துகிட்டு அடுத்தது என்ன ஒரு ஸ்டெப் போயிட்டு திரும்ப வந்துடலாம் அப்படின்ட்டு. அதற்கும் சித்தர்கள் அழகா சொல்லுவாங்க, நீள வீடு கட்டுவீர் நெடுங்கதவு சாத்துவீர், வாழ வேணும் என்றல்லோ மகிழ்ந்திருந்த மாந்தரே, கால நூலை வந்தபோது கை கலந்து நின்றிடும் ஆழமுண்ட கண்டர் பாதம் அம்மை பாதம் உண்மையே அப்படிம்பாரு. நீ வந்து ஏதோ உன்கிட்ட இருக்கிறத வச்செல்லாம் நீ பெருசா கோடி கோடியா அப்படி பண்ணிடலாம் இப்படி பண்ணிடலாம், நீ அங்கங்க சுவரெல்லாம் கட்டி எடுத்து நீ இதாக்கிட்டு இருக்கா, பெரிய வீடா கட்டிட்ட, அதுக்கு பெரிய நில கதவெல்லாம் வச்சு நீ கட்டியிருக்க, எல்லாம் ஓகே தான், சரிதான். ஆனா அந்த காலன் என்கின்ற ஒருவன் வந்து உன்னுடைய உயிரை பறித்து கொண்டு போகும்போது இதெல்லாம் ஒண்ணுக்குமே ஒப்பாதப்பா, இதை வச்சு அடைச்செல்லாம் நிறுத்த முடியாதுப்பா. அப்ப நீ என்ன செய்யணும், நீ வந்து சரியான நிலையை அடைந்து கொள்பா அப்படிங்கிறாரு. நான் இந்த கதையில எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இந்த மாந்திரிகத்தை வைத்து நீங்க நல்ல விஷயம் பண்ணிக்கிட்டு உங்களுடைய நிலையை மேம்படுத்தி கொள்ளுங்கள், அடுத்த நிலையை அடைவதற்கான ஒரு வழியாக எடுத்துக்கொள்ளுங்கள். பற்றற்ற வாழ்க்கை இது வந்து கொஞ்சம் நீங்க வந்து இதுக்குள்ள வந்துட்டீங்கனாலே ஆசைகள் திறந்து போயிடும். அதுக்கு பிறகு ஆட்டோமேட்டிக்காக நீங்க என்ன செய்வீங்கன்னா அடுத்த நிலையை அடைவதற்கான ஒரு பக்குவத்தை அடைவீர்கள்.
சரிங்களா? இன்னைக்கு வர நம்ம ஹிந்து மதத்தில் மட்டும்தான் அடுத்த நிலையை அடைவதற்கான வழிகள் நிறைய சொல்லப்பட்டுள்ளது. அதை இன்னைக்கு வந்து நிறைய விஷயங்கள் அடிப்படையான விஷயத்திலேயே மக்கள் வந்து முங்கி போயிட்டாங்க. சாமி கும்பிட்டு உருண்டு விழுவது வர ஒரு அடிப்படையான ஒரு விஷயங்கள் தான். இதுக்கு மேலே என்னவோ இருக்கு, எவ்வளோ இருக்கு. மாந்திரீகம் வர அடிப்படை தான், இதுக்கு அப்பால் நிறைய இருக்கு. சரி, இந்த மாந்திரீகத்தில் நீங்கள் வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் நான் சில விஷயங்கள் சொன்னேன். என்றைக்குமே ஃபர்ஸ்ட்டு காலையில் எழும்பி 5 மணி, 5 மணியோ 3 மணியோ அது அவரவர் சாய்ஸ். மேக்சிமம் வந்து 5 மணி டு 3 மணிக்குள்ளே நீங்கள் எழும்ப பாருங்க. எழும்பி எவ்வளோ குளுத்தியாக இருந்தாலும் இந்த ஹீட்டரெல்லாம் போடாதுங்க. குளிர்ந்த தண்ணியில் குளிங்க. உடம்ப வந்து அவ்வளவு சூடாக இருக்கும். ஏதோ தலையில் 2 டப்பா ஊற்றிட்டு அப்படியெல்லாம் போகாதுங்க. ஒரு அரை மணி நேரம் நல்லா குளிங்க. உடம்பு வந்து குளிரணும், குளிர்ந்து இதாகணும். ஏன்னா அந்த காலத்தில் ஏரி குளம் அந்த மாதிரியெல்லாம் இருக்கு. இப்பவும் நிறைய இடத்துல இருக்குது, கிராமப்புறங்களில் இருக்குது. அப்படி இருக்கவங்க நீங்கள் வந்து ரொம்ப விஷயங்கள் சௌரியமாக இருக்கும். நீங்கள் வந்து நல்ல ஒரு அரை மணி நேரம் முங்கி குளிங்க. முங்கி குளித்தாலே பெரிய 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 விஷயங்கள்லாம் நடக்கும். நோய்கள்லாம் அப்படியே அத்து போயிரம்பாங்க. முங்கி குளிக்கிறதுலேயே அவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் இன்னைக்கு வந்து நம்மளுடைய மாடல் டெக்னாலஜி இங்கே உள்ள காலகட்டங்களுக்கு என்ன செய்ய முடியல, முங்கி குளிக்க முடியல. இதுக்கு இனி ஸ்விம்மிங் பூலாக கட்டிட்டு போக முடியும்? போக முடியாது. அப்போ முங்கி குளிக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் இருக்கு. அப்போ அப்படி முங்கி குளிக்க முடியாதவர்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் பக்கெட்டில் ஒரு அரை மணி நேரமாவது தலையில் தண்ணி ஊற்றி குளிங்க. நிதானமாக தண்ணியை ஊற்றுங்க. குவாரி சில பேர்லாம் அப்படி தலையில் டப டப டபான்னு குவாரி ஊற்றிட்டு போவாங்க. அந்த மாதிரி ஊற்றாமல் நிதானமாக ஊற்றி நீங்கள் நிதானமாக குளிச்சுட்டு வாங்க. குளிர்ந்த நீரில் குளிங்க. மனதில் தேவையில்லாத எண்ணங்களை விட்டு கலைஞ்சிருங்க, அதெல்லாம் தேவையில்லை. மனதை சுத்தமாக வைத்துக்கிட்டு காலையில் எழுந்து நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு இடத்தில் அமைதியாக ஒரு ரூமில் என்ன செய்யுங்க, தியானம் பண்ண ஆரம்பிங்க. ஆரம்பம் எல்லாத்துக்கும் அதுதான், தியானம் தான். நீங்கள் எந்த மந்திரமும் உச்சரிக்கணும்னா, நான் அதை உச்சரிச்சிரட்டா இதை உச்சரிச்சிட்டா ஒன்றும் உச்சரிக்கணும்னா, இந்த பிரபஞ்சத்தில் உள்ள மந்திரத்தை நீங்க உணரக்கூடிய அளவுக்கு நீங்க தியானம் பண்ணுங்க. அமைதியா ஒரு இடத்துல இருங்க. சில பேருக்கு கொஞ்சம் அவசரம் கூடுதலா இருக்கும். அது நான் இத்தனை நாள் தியானம் பண்ணிட்டேன், இனிமே வந்து மந்திரம் போடணும், நான் 108 மந்திரமா போடணும், நான் 108 தடவை நான் சொல்லிட்டேன், எனக்கு உடனே அது நடந்துடணும். இதற்கு தான் நான் முதல்ல சொன்னேன் என்னன்னா பொறுமை. எல்லா விஷயத்துக்கும் பொறுமை உண்டு. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போக முடியும்.
நினைச்ச உடனே எனக்கு அது வேணும் அப்படிங்கிற விஷயம் கிடையாது. இது ஒன்று நான் கடையில் வாங்கி தரக்கூடிய பொருள் கிடையாது. உங்க உள்ள இருக்கிறத நான் வெளிக்கொண்டு வரணும். அப்ப நீங்க பொறுமைப்படணும், அதற்காக நீங்க ஒத்துழைப்பு கொடுக்கணும். நான் சொல்லக்கூடிய செயலை கரெக்டா பண்ணணும். அந்த காலத்துல இருந்தவங்க மந்திரங்களே தான் படிச்சுட்டு இருந்தாங்க. உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். திண்ணைப்பள்ளி அப்படின்னு இப்போ எனக்கு கொஞ்சம் விவரம் தெரியும் போது வர இந்த திண்ணைப்பள்ளி அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. இப்பவும் இந்த ஈஷா ஏதோ ஒரு இதில் வச்சு நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னாங்க. அங்கே எந்த மாதிரி கிளாஸஸ் எல்லாம் நடக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இந்த திண்ணைப்பள்ளியில் அந்த காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் டைம் என்ன செஞ்சாங்கன்னா மந்திரங்கள் தான் அவங்களுக்கு படிப்பே. ஒவ்வொரு மந்திரங்களும் அதனுடைய ஆகம விதிகளும் ஒவ்வொரு விஷயங்களும் தான் படிப்பு. அப்போ அவங்க வாயில என்ன செய்யுது, 24 மணி நேரம் அந்த மந்திர உச்சாடனங்கள் ஓடும் பொழுது எந்த மந்திரத்தை உச்சரித்தாலும் அதன் உச்சரிப்பு சரியாக இருக்கும். மந்திரம் சும்மா ஒன்றும் ஒரு விஷயம் கிடையாது. அந்த மந்திரத்தை சரியான பிரதிபலிப்புடன் அதனுடைய அதிர்வலையில் சரியாக உச்சரிக்கப்படணும். அப்ப முதல்ல என்ன செய்யணும், நீங்க தியானம் பண்ணணும், அமைதியா இருக்குன்னு பழகணும். இந்த பிரபஞ்சத்தோடு நீங்க வந்து என்ன செய்யணும், இணையணும். முதல்ல ஒரு இந்த பிரபஞ்சம் வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு கூட நீங்க இணையது வந்து ஒரு பெரிய விஷயம் இருக்கு. இன்னைக்கு வந்து இந்த பூமி சுத்தக்கூடிய சத்தம் வந்து மனிதனை தள்ளி உள்ள மிருகங்கள் எல்லாத்துக்கும் கேட்குமா. மனிதனை தள்ளி உள்ள எல்லா ஜீவராசிகளுக்கும் அந்த சத்தம் கேட்குமா. அதான் அங்கங்கே பூகம்பம் வந்துட்டாலோ இல்லை ஒரு பிரபஞ்சத்துல ஒரு அழிவு நடக்க போகுது அப்படின்னா அதற்கு முன்கூட்டியே தெரிவதற்கான காரணம் என்னன்னா, அது என்ன செய்யும், இந்த பிரபஞ்சத்தோடு இணைந்திருக்கிறது. எத்தனை பேருக்கு காதுல கேட்கும் இந்த பூமி சுழலக்கூடிய சவுண்டு? எனக்கும் சரியா கேட்காது சில நேரத்தில். நானும் சில நேரத்தில் நினைச்சிருவேன், கொஞ்சம் விலகி தான் இருப்பேன். ஆனால் ஆரம்ப காலத்தில் நான் பயிற்சியில் இருக்கும் பொழுதும் சரிதான், இப்பவும் நாங்கள் தியானத்தில் இருக்கும் பொழுதும் சரிதான், அதோடு இணைய ஆரம்பிப்போம். அதே தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். என்ன செய்யுங்க, இந்த பிரபஞ்சத்தோடு இணையுங்கள். அமைதியாக என்ன செய்யுங்க, இணைஞ்சிருங்க. காலையில் எழும்புறோம், என்ன செய்றீங்க, ஒரு 3 மாசத்துக்கு அமைதியாக என்ன செய்றீங்க, ஒரு இடத்துல தியானத்தில் இருக்கீங்க. தியானத்தில் இருக்க சும்மா இருக்காங்க. ஏதாவது துணி, காட்டன் துணி ஏதாவது ஒன்று விரிச்சிடுங்க. கொஞ்சம் டார்க்கான துணியாக இருக்கணும். சும்மா லைட்டாக ஏதோ ஒரு துணியை போட்டு விரிக்கணும்னா கொஞ்சம் டார்க்கான துணியாக ஒன்று போட்டுடுங்க. முதுகு தண்டு வளம் நிமிர்ந்து இருக்கணும், நேராக இருக்கணும்.
சரியா? எந்த முத்திரையும் முதல்ல பிடிக்க வேண்டாம், முத்திரைகள் வேண்டாம். அமைதியா எந்த ஆசனம் சம்பளம் கூட்டி உங்களுக்கு எந்த ஆசனம் கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த ஆசனத்துல இருந்துருங்க. ஆனா ஆசனத்தை சும்மா மாற்றக்கூடாது. ஐயோ கால் வலிச்சுட்டு நான் மாறினேன், அந்த காலத்துக்கு இந்த காலில் போட்டுட்டேன், இந்த காலத்துக்கு அந்த காலில் போட்டுட்டேன், அந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடாது. என்ன செய்யணும்? அமைதியா ஒரு இடத்துல ஆசனம் போட்டு இருக்கீங்கன்னா அதுதான் இந்த குத்துக்கல்லும்பாங்க, வச்ச இடத்த விட்டு நவளப்படாது, பசை போட்டு ஒட்டின மாதிரி தான் அப்படி இருக்கணும். வலிக்க தான் செய்யும். முதல்ல இருக்கும்போது வலிக்க தான் செய்யும். வலியை வந்து உணராத அளவுக்கு நீங்க உங்களுடைய எண்ணங்கள் வந்து எப்படி இருக்கணும்னா அமைதியா இருக்கணும். சரி, எப்படிப்பா அது அமைதியா இருக்கும்? அங்கேயும் இங்கேயும் நம்ம மனசு போயிட்டே இருக்கும், மைண்ட் அங்கேயும் போயிட்டே இருக்கும். அங்கே ஒரு நாய் குலைச்ச மாதிரி சத்தம் கேட்கும், இங்கே பாத்திரம் சத்தம் கேட்கும், ஏதோ ஒரு சத்தங்கள் கேட்டுட்டு இருக்கான், அங்கேயும் இங்கேயும் மனசு ஓட தான் செய்யும். முதல் ஸ்டார்டிங்ல ஓட தான் செய்யும். ஆனால் உங்களுடைய மூச்சு காற்றை நீங்கள் கவனிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இந்த சுவாசமானது உள்ள இழுக்கும் பொழுது இந்த சுவாச காற்று எங்க வரப்போகுது அப்படிங்கிறத நீங்க வந்து அப்படியே அந்த மூச்சை கொஞ்சம் கொஞ்சமா உள்ள இழுக்கும் பொழுது அதை அப்படியே கவனிச்சுக்கிட்டே இருங்க. எத்தனை நேரம் நம்ம மூச்சு எடுக்கிறோம், எந்த மூக்கோடி நமக்கு சுவாசம் வெளியே போகுது, வலது நாசியோடியா இடது நாசியோடி போகுதா, இதை சும்மா கவனிங்க. அப்பொழுது இதை கவனிக்கும் பொழுது உங்களுக்கு என்ன ஆகும்னா உள்ளார்ந்த தியானம், ஆழ்ந்த தியானத்துக்கு நீங்க போக ஆரம்பிப்பீங்க. இதெல்லாம் நான் ஆழ்ந்த தியானம்னு சொல்லக்கூடாது. ஏன்னா இதை சொல்லிட்டா சிலவர்களுக்கு அந்த மன பிரம்மையிலே உள்ள போயிருவாங்க. சில நிறைய மக்களுக்கு இப்போ இந்த பிரம்ம அது வந்து என்னன்னா ஏதோ மனசுல வந்து கிடச்சிட்டு நடந்துட்டு அது பிரம்ம. நிதானமாக நீங்க உள்ள இழுத்து நீங்க செயல்படும் பொழுது சில பிரச்சனைகளும் வரும், அதையும் சொல்லித்தரேன். உங்களுக்கு வந்து உடம்பு வந்து சூடு உடம்பா இருந்ததுன்னா ஆல்ரெடி நீங்க வந்து அந்த தியானத்துல இருக்கும்போது கொஞ்சம் வயிற்றுப்போக்கு, வாமிட்டிங், தலைவலி இந்த மாதிரிப்பட்ட ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் குளிர்ந்த ஆகாரம் எடுத்துக்கிட்டு நீங்க என்ன செய்யுங்க, இதாங்க. இதுக்கு அடுத்த ஸ்டெப் வந்து என்னன்னா உணவு, ஜீவகாருண்ய ஒழுக்கம். என்னப்பா ஜீவகாருண்ய ஒழுக்கம்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நிறைய இடத்துல தப்பு தப்பா இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பத்தி சொல்லி வச்சிருக்காங்க. அது வந்து உயிரை கொன்னு தின்னா வந்து தப்பு. சரி, அப்போ ஒரு விதையானது வந்து உயிர் இல்லையா? தானியங்கள் உயிர் இல்லையா? அனைத்துமே உயிர் தான். ஒன்றை சார்ந்துதான் ஒன்று இயங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இந்த பிரபஞ்சம்.
இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்பது எதற்காகன்னா, நீங்க உயிர் உள்ள பொருளை சாப்பிடுங்க, உயிர் உள்ள பொருளை சாப்பிடுங்கள், உயிர் இல்லாத பொருளை சாப்பிட வேண்டாம். எதற்காக? உடம்பு கெட்டு போயிடும், வேற ஒன்றும் இல்லை. சாமி ஒன்றும் கோபிக்காது, உங்க உடம்பு கெட்டு போயிடும். நீங்க இந்த மந்திரங்கள் உச்சரிக்கும் பொழுதோ இல்லைன்னா ஒரு விஷயங்கள் பண்ணும் பொழுதோ ஆல்ரெடி என்ன செய்யுது, உங்க உடம்பு அளவுக்கு அதிகமான ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணுது. இது என்ன அவ்வளோ ஒரு சக்தியாக புலம்பாக நிற்கும் பொழுது அந்த சக்திகளை நம்ம அந்த உடம்பு தாங்கணும். அதுக்கு தான் பயிற்சி முதல்ல இருந்தே நான் கொண்டு போறேன் உங்களுக்கு. அதை தாங்கணும். இதுக்கடையில நீங்க ஏற்கனவே அது உடம்பு சூடாகக்கூடிய இடத்துல நீங்க சூடாக உடம்பு சூடாக்கக்கூடிய ஆகாரங்களை நீங்க சாப்பிட்டீங்கன்னா என்ன செய்யும்? விந்து ஆனது வெளிப்பட ஆரம்பிக்கும். விந்து தன்னையும் மீறி வெளிப்படும். ஜீவ காருண்ய ஒழுக்கம்னா முத விஷயம் உங்களுடைய விந்துவை கட்டுப்படுத்தி இருப்பது. ஆண்மைங்கிறது எல்லாம் வரதான் செய்யும். காம இச்சைகள் அளவுக்கு அதிகமாக வரும். இந்த இடத்துல எல்லாம் இருக்கும் பொழுது காம இச்சைகள் ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்கும். நீங்கள் சில மந்திரங்கள்லாம் உச்சரிக்கும் பொழுது இந்த இச்சையானது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா உடம்பு அளவுக்கு அதிகமான சூடை சந்திக்கும் பொழுது உங்களுக்கு இந்த இச்சைகள் அதிகமாக இருக்கும். ஆனால் அதை என்ன செய்யணும்? கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. இதை தான் நான் சொல்லி தருவேன். கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. அதற்காக நீங்கள் என்ன செய்யக்கூடாது? கை வைத்து வேலை செய்யக்கூடாது, பெண் மீது இன்பம் கொள்ளக்கூடாது. அது ஒரு பாக்கில் வரட்டு, அது ஒரு உணர்வு, அவ்வளவுதான். கண்டும் காணாம அப்படி போயிட்டே இருக்கணும். இதற்கு நீங்க என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆசனத்துல இருந்துகிட்டு நீங்க சாயங்காலமும் என்ன செய்யணும்? இந்த ஆசனத்துல இருக்க பழகணும். தியானம்னு சொன்னேன்ல, இந்த தியானத்துல நீங்க இருந்து பழகணும். அதற்கு என்ன செய்யணும்? சாயந்தரம் இருக்கும் பொழுது ஒரு சில குளங்கள் ஆறுகள் இருக்கவங்க போய் ஒரு அரை மணி நேரம் என்ன செய்யுங்க, இடுப்பளவு தண்ணீரை இருந்துருங்க. இல்லாதவங்க ஒரு ட்ரிம்மோ ஏதோ ஒன்று கட் பண்ணி ஒரு இடத்துல செட் பண்ணி வச்சுக்கிட்டு அது ட்ரிம்மு ஃபுல்லாக தண்ணி நிறச்சிக்கிட்டு ஒரு நெஞ்சு மட்டத்துக்கு, ஆற்றுல இருக்கவங்களும் ஒரு நெஞ்சு மட்டத்துக்கு இருங்க, ஒன்றும் இல்லை. இருந்தீங்கன்னா அந்த சூடு கொஞ்சம் தணியும். அப்போ உங்களுக்கு பயிற்சி செய்யும் பொழுது உடம்புனாலும் சரிதான் மனசுனாலும் சரிதான் ஒருநிலைப்பட்டு இருக்கும். இதை தொடர்ந்து நீங்க பண்ணணும், சரியா?
என்னடா மொத வீடியோவிலே இவர் எந்த மந்திரமும் சொல்லலை, இவ்வளோ விஷயங்கள் தான் விளக்கிட்டு இருக்காரு அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கக்கூடாது. முதல்ல வந்து சரியான செயல்பாட்டில் நீங்கள் இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்தையும் சக்ஸஸ் பண்ண முடியும். அதற்காக தான் இந்த முயற்சி. நான் உங்களுக்கு இவ்வளோ விஷயம் நான் சொல்லிட்டு இருக்கேன்னா, எனக்கு வந்து நீங்கள்லாம் சரியான முறையில் பயின்று சரியான விஷயங்களை கற்று எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நிறைய பேருக்கு உதவி பண்ணணும். இது வந்து இன்னைக்கு வந்து தவறான வழியில் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதனால நீங்கள் வந்து சரியாக பண்ணணும், சரியான விஷயத்த பண்ணணும். இப்படிங்கிறக்காண்டி தான் நான் இவ்வளோ விஷயங்கள் சொல்லித்தரேன். பாடம் மந்திரம் எல்லாம் குறவு தான், ஆனால் அதை பயன்படுத்தும் முறைகள், அதற்கான விஷயங்கள், அதனுடைய நன்மை என்ன, தீமை என்ன அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு. அப்படிதானே? இதெல்லாம் வந்து அனுபவ பாடங்கள்னால நம்ம வந்து நம்ம வாழ்க்கையினுடைய இத்தனை வருடங்கள் நான் இருந்து பயணித்து வந்ததில் என்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் பண்ணும் பொழுது என்னென்ன நடந்தது, அதற்கான விஷயங்கள் என்ன, எங்களுடைய குருமார்கள் என்னென்ன சொல்லி தந்தாங்க அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே சேர்த்து தான் நான் சொல்லி தருவேன். என்றைக்குமே அனுபவங்கிறது பெரிய விஷயம். அந்த அனுபவங்கள்லையும் உள்ள விஷயங்களையும் நான் வந்து உங்களுக்கு சொல்லி தருவேன். இந்த மாந்திரிகம் பயிற்சியை வந்து கண்டினியூ பண்ணணும், இடையில நிறுத்தக்கூடாது. அதே மாதிரி சரியாக பண்ணணும். நான் சொல்லித்தரக்கூடிய இதை விஷயத்தை அப்படி கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். நிமிர்ந்து இருக்கணும், முதுகு தண்டு வளையாமல் இருக்கணும், சுவாச காற்றை கரெக்டாக கவனிக்கணும். இப்படி எல்லா விஷயங்களையும் நீங்கள் பண்ணிட்டு வரும் பொழுது அதுக்கு அடுத்த படிநிலை இது வந்து ஒரு 90 நாள் நீங்கள் என்ன செய்யணும், இதை வந்து பயிற்சி எடுக்க வேண்டும். அதற்கு அடுத்த நிலை தான் என்ன செய்ய போகிறோம், முதல் மந்திரம். அது என்ன மந்திரம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோ முடிஞ்ச அளவுக்கு கீழே கமெண்டில் உங்களுடைய டவுட்டை கேட்கணும். இது வந்து என்னன்னா உங்களுக்கான பயிற்சிக்கான வகுப்பு. அப்போ நான் ஏதாவது ஒரு விஷயம் இடையில விட்டுருந்தோம்னா அடுத்த வீடியோவில் என்ன செய்வேன், உங்களுக்கு அதை சேர்த்து சொல்லுவேன். அதே மாதிரி டிஸ்பிளேல நம்ம நம்பர் காணிக்க தான் செய்வேன். தயவு செய்து தொந்தரவு பண்ணக்கூடாது. நீங்கள் கால் பண்ணுங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் உங்களுடைய சந்தேகத்தை என்ன செய்யுங்க, வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்வேன்னா, உடனே நான் பார்த்துட்டு இருக்கோம்னா நான் உடனே ரிப்ளை பண்ணிடுவேன். உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே நான் ரிப்ளை பண்ணிடுவேன். நீங்கள் என்ன செய்யுங்க, இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள்.
ஒவ்வொரு விஷயங்களும் அவ்வளோ பர்ஃபெக்டாக வேலை செய்ய மாதிரி தான் நான் கொடுக்குறேன். நம்ம கிளாஸ் அப்படி தான் இருக்கும். சரியா? என்னடா இவர் வந்து மந்திரமே சொல்ல மாட்டேங்கிறாரு, இப்படி பண்ணு அப்படி பண்ணுங்கிறாருன்னா அதற்கான காரணங்கள் நிறைய உண்டு. நீங்கள் வரக்கூடிய வகுப்புகள் ஒவ்வொரு வகுப்புகள்லையும் நீங்கள் பயணிக்கும் பொழுது நான் எந்த காரணத்துக்காண்டி இந்த விஷயங்கள்லாம் சொன்னேன் அப்படிங்கிறத அப்போ தான் நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். நீங்கள் 1ஆம் கிளாஸில் இருக்கும்போதே நான் 12ஆம் கிளாஸ் பாடத்தை நடத்தினோம்னா உங்களுக்கு புரியாது. அதனால நீங்கள் 1ஆம் கிளாஸுக்கு என்ன பாடம் உண்டோ அதை பயின்று வரிசையாக வந்தால் தான், ஓ 1ஆம் கிளாஸில் அதுக்காண்டி தான் நம்ம இதை படித்தோமோ அப்படின்னு உங்களுக்கு வரும். அதனால எல்லாத்தையுமே அடிப்படையிலிருந்தே போவோம். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயங்கள் நடக்கிறதற்கான நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லி தருவேன். இந்த பிரபஞ்சம் எப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் உங்களுக்கு கற்றுத்தரும் அப்படிங்கிற விஷயங்களையும் சொல்லித்தரேன். சரிங்களா? என்றைக்குமே மனதை தூய நிலையில் வைத்துக் கொள்ளுங்கள். தேவையில்லாத எண்ணங்களை என்ன செய்யாதுங்க, வர வைக்காதுங்க. மனதை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளுங்க. தியானத்தில் இருங்க. அப்பதான் எந்த காரியமும் சக்சஸ் பண்ண முடியும். ஒரு நிலை ஒரு மனம் அப்படிங்கிற எண்ணத்தோடு இருக்கணும். எந்த இடத்துலையும் மனதை சிதற விடாமல் இருங்க. சரிங்களா? மிக்க நன்றி நண்பர்களே. அடுத்த பதிவில் பார்ப்போம். கண்டினியூ பண்ணுங்க. நன்றி நன்றி நன்றி.